இந்த இதே ஜட்ஜுக்கு முன்னாடி கோயில்களில் அர்ச்சகர் நியமனம் குறித்து பல்வேறு வழக்குகள் வந்தப்போ ஜஸ்டிஸ் ஜிஆர்எஸ்ஏ பல உத்தரவு கொடுத்திருக்கிறார். நீ குறிப்பிட்ட சாதியில பிறக்கல, அதனால அவர் வந்து அர்ச்சகராக நியமிக்க கூடாதுங்கிற உத்தரவை இவர் பிறப்பித்திருக்கிறார்.
நானே இந்த வகையான பிராமணன், என்னையாலே விளக்கேற்ற உள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
விள விளக்கேற்ற முடியாது அப்படின்னாரு. அப்படிப்பட்டவர் யாரு தீபத்தூண்ல ஏத்தணுங்கிற மரபை காப்பாத்திருக்கணுமா இல்லையா? அது யாருக்கு பாத்தியப்பட்டது? எந்த பின்புலத்திலிருந்து வரக்கூடிய எந்த குடும்பத்திற்கு அல்லது எந்த சமூகத்திற்கு எந்த ஊர்க்காரர்களுக்கு பாத்தியப்பட்டது? ஏன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும். இப்போ சுவாமிமலை கோயில்னா அது ஊருக்கு பாத்தியப்பட்டது, அந்த ஒரு குறிப்பிட்ட ஊர்லேருந்து வந்து தான் ஏற்றுவாங்க. இப்போ சில ஊர்ல சில குடும்பத்துக்கு பாத்தியப்பட்டது இருக்கும்,
இல்லை மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் அப்படின்னு.
குடும்ப குடும்பத்துக்கான பாத்தியப்பட்டது. இப்போ சில இதெல்லாம் சில சாதிக்கு பாத்தியப்பட்டதா இருக்கும். அப்படி யாருக்கு அந்த மரபு வழி உரிமை இருக்கு, தீபமேத்திர மரபு வழி உரிமை யாருக்கு இருக்குங்கிறத கன்சிடரே பண்ணாம ஒரு பெட்டிஷனரை போய் ஏத்துனா என்ன அர்த்தம்?
இல்லை அவர் ஒரு நாலு விதமான ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஒன்று கோயில் நிர்வாகம் ஏற்றணும், இல்லை கலெக்டர் காவல்துறை அதிகாரிகள் உதவியோடு ஏற்றணும், அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த பெட்டிஷனர் ஏற்றலாம் அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்லை அது பிரேயரா? நான் கேட்குறேன், அது உங்களுக்கு பிரேயரா? நான் ஏத்தணுங்கிறது பிரேயரா? பெட்டிஷனர் ஏத்தணுங்கிறது பிரேயர் இருக்கா? பிரேயரை மீறி கொடுக்கணும்னா எந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி அந்த அதிகாரத்தை நீங்க எக்ஸிக்யூட் பண்றீங்க? மரபை காப்பாற்றணுங்கிறது உங்க நோக்கம் இல்லை, மரபை மாத்தணுங்கிறது தானே நோக்கம். பக்தர்களின் நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிறது நோக்கம் இல்லை, பக்தர்களின் நம்பிக்கையை உடைக்கணுங்கிறது தானே நோக்கம். இப்போ அங்கதான் நாங்கள் முரண்படுறோம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க வந்து முருகர் கோயிலில் போய் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? அப்பனே கந்தா முருகா அரோகரா எல்லாம் நடக்கும்.
அரோகரான்னு சொல்லுவோம்.
என்ன கோஷம் போட்ட? ஜெய் ஸ்ரீராம். இப்போ என்ன சொல்ல வர? ராமரை விட முருகர் கீழேன்னு சொல்ல வரியா? இல்லை முருகரை விட ராமர் மேல, ராமர் is Holi, Ramar தான் முழுமை அப்படிங்கிறியா? ராமருக்கு வந்து சபார்டினேட் முருகருங்கிற கிளைம் வைக்கிறீங்களா? இல்லை இன்னொரு இடத்துல போய் என்ன சொல்றீங்கன்னா பாரத் மாதா கி ஜெய்.
இல்லை எந்த
எப்ப ஒரு வந்து பாலியல் குற்றவாளியை சிறையிலிருந்து வெளியே விடுகிற போது நீங்க என்ன கோஷத்தை போட்டீங்களோ, பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவாக குழந்தையை கொண்டு போய் கோயில்ல வச்சு பாலியல் குற்றம் பண்ண ஒருத்தனுக்கு ஆதரவா நீங்க என்ன கோஷத்தை முன் வச்சீங்களோ அந்த கோஷத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து Thirupparankundram வாசல்ல சொல்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அரசியல் இல்லாம என்ன ஆன்மீகமா?